இன்னைக்கு நம்ம பேச போறது என்னன்னா மது தீவிரவாதம். என்னன்னா, ஒரு தீவிரவாதிகள் குண்டு வச்சா கூட ஒரு தீவிரவாதியை குண்டு வைக்கிறான், அங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர்ல இருந்து ஒரு ஐம்பது பேர் இறக்குறாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் இந்த மது தீவிரவாதத்தால ஒவ்வொரு நாளும் பல கிராமங்கள்ல அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதாவது கண்ணுக்கே தெரியாம கண்ணுக்கே தெரியாம இந்த மது தீவிரவாதம் பல இடங்கள்ல இளைஞர்கள் நாசமா போயிட்டு இருக்கான். அக்கா பாராளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தமிழகத்திலே இளம் விதவைகள் நிறைய ஆயிட்டாங்க, அதனால உடனடியாக இந்த மதுக்கடையை மூடுங்கள், எப்ப மூட போறீர்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்து நாலாண்டு காலம் ஆயிப்போச்சு. இந்த நாலாண்டு காலத்துல ஏற்கனவே விதவைகள் தான் அதிகமாயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பல கிராமத்துல இளைஞர்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது இல்ல. ஏன்னா குடிச்சு குடிச்சு பைத்தியம் ஆயிட்டு இருக்கான். பல இளைஞர்கள் பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா இளம் தலைமுறையே அழிஞ்சிட்டு இருக்கு. அதாவது ஒரு தலைமுறை ஒரு நாட்டுல வளர்ச்சி வேணும்னா இளைஞருடைய உழைப்பு வேணும். அந்த இளைஞருடைய உழைப்பு இருந்தா மட்டும்தான் அந்த நாடு வளரும். ஆனா அந்த இளைஞருடைய உழைப்பை அழிச்சிட்டு அந்த மது தீவிரவாதத்தால அந்த இளைஞருடைய உழைப்பை எல்லாம் அழிச்சிட்டு நாடு வளரும். நாடு வளரும் எப்படி வளரும்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல லட்சம் கோடி அரசாங்கம் கடன் வாங்கிட்டு இருக்கு. இளைஞர்கள் உழைக்க உழைக்க தயாரா இல்ல. வெளி மாநிலத்திலிருந்து இளைஞர்களை இறக்கி தான் தமிழ்நாட்டுல வேலை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு. இங்க உள்ள இளைஞர்கள் பெரும்பாலான அளவுக்கு மது கடிமையாகி மதுக்கடைக்கு அடிமையாகிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா அந்த மதுக்கடை ஏன் மூடல? எவ்வளவு பிரச்சனை இருக்கும் போது இவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாதம் நாடு நாசமா போயிட்டு இருக்குது. இந்த மதுக்கடை ஏன் மூடலைன்னா திமுகவினுடைய கஜானாவை ரொம்ப ரொம்பறதுக்கு மட்டும்தான். அதாவது தனிப்பட்ட முறையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு இன்னைக்கு ஒரு அமைப்பு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, ஐயாயிரம் கோடி ஊழல், நாலாயிரம் கோடி ஊழல் அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு அதை கண்டிச்சு இன்னைக்கு அதை கண்டிச்சு பாரதிய ஜனதா சார்பில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கான போறாங்க. ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு சுதந்திரமா இந்த அரசாங்கம் விடல. பாத்தீங்கன்னா மாநில தலைவர் அண்ணாமலை அவரை கைது பண்ணிருக்காங்க, தமிழிசை கைது பண்ணிருக்காங்க. முக்கிய தலைவர்கள் வீடுகள்ல, அதாவது லோக்கல்ல இருக்கிற ஒன்றிய தலைவர்கள் வீடுல கூட உட்காந்து அவங்களெல்லாம் கைது பண்ணிட்டாங்க. இப்ப கல்யாணத்தை என்ன ஒரு கல்யாணத்துக்காக சீப்ப மறைச்சு வச்ச கதையா இப்படி கைது பண்ணிட்டா இது மக்களுக்கு தெரியாத போயிடுமா என்ன? இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ன்றது வெட்டு வெளிச்சம் வெளியில வந்துருச்சு. அதாவது senthilbalaji எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒன்றரை வருஷம் சென்று வெளியில வந்தாரு. மீண்டும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊழல், அதாவது ராஜதந்திர ஊழல், விஞ்ஞான ஊழல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஊழல் இன்னைக்கு செஞ்சுட்டு இல்லவே இல்லை நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோம் கோர்ட்ல பாத்துக்கிறோம் அப்படின்றாங்க. நீங்க எங்க வேணாலும் பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து சொல்றேன், இந்த மதுவால மிகப்பெரிய தீவிரவாதம் நடந்துட்டு இருக்கு. மதுவால தீவிரவாதம் நடந்துட்டு இருக்கு. கண்ணுக்கு தெரியாம இளைஞர்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத பல குடும்பங்கள் நாசமாயிட்டு இருக்கு. இதையெல்லாம் ஒவ்வொருவரும் நீங்கள் ஏதாவது கொள்ளடிங்க, நாசமா போங்க, அது உங்களோட போகட்டும். ஆனா இளைஞர்களையும் நாசமாக்குறீங்கல்ல, அதுதான் மன வருத்தமா இருக்கு. இன்னும் ஆயிரம் கோடி இல்ல ஐயாயிரம் கோடி கொள்ளடிச்சுட்டு இதோட முடிச்சுட்டாவது இந்த மதுக்கடையை மூடிட்டீங்கன்னா இருக்கிற இளைஞர்களா தப்பிச்சு நாட்டை முன்னேற்றுவான். இன்னைக்கு நாடை முன்னேற்றம்னா இளைஞர்களுடைய உழைப்பு வேணும். அந்த இளைஞருடைய உழைப்பே இல்லாத இன்னைக்கு சூழல் தமிழகத்துல ஒவ்வொரு கிராமத்திலும் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நல்ல வேலைக்காரன் அத்தனை பேர் வீணா போயிட்டான். இதுக்கு காரணம் மது தீவிரவாதம். இது தீவிரவாதம் நம்ம சொல்லணும். ஏன்னா இதை உடனடியாக நீங்க எத்தனை கோடி கொள்ளடிச்சு இதோட விட்டுட்டு ஒட்டுமொத்த மதுக்கடையை நிறுத்துங்க, தமிழகம் நல்லா இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா அத்தனையும் காரணம் என்ன? எல்லாத்துக்குமே ஒரே காரணம் மதுதான். எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த மது மட்டும்தான் இருக்கு. மதுவை ஒழிச்சிட்டா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அமைதி பூங்காவா இருக்கும். இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு mkstalin அவர்கள், தமிழகத்திலே அமைதி பூங்காவா இருக்கணும். எங்க இருக்குது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடக்குதா இல்லையா? இதற்கு பின்னாடி என்ன இருக்கு? மது தீவிரவாதம் தான் இருக்கு. மது வாங்கி போதை ஏற்றி விட்டா எதையும் செய்ய ஒரு கூட்டம் தயாரா இருந்துட்டு இருக்கு. இந்த காசு இல்லைன்னா நூ இருநூறு ரூபா கொடுத்து அதை வாங்கி ஒரு கோட்டரை குடிச்சிட்டு எதை வேணாலும் செய்ய தயாரா இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நிலையை தான் இன்னைக்கு தமிழகத்திலே இன்னைக்கு திமுக அரசு செய்திருக்குது. உடனடியாக இந்த மது தீவிரவாதத்தை ஒழிக்கணும். அப்படி ஒழிக்கவில்லை என்றால் இந்த ஆட்சியை ஒழிக்கணும். அப்பதான் மது தீவிரவாதம் ஒழியும். மக்களை நல்லா புரிஞ்சுங்க, மிகப்பெரிய ஒரு மோசமான தீவிரவாதம் மது தீவிரவாதம். தீவிரவாதிகளை கூட ஒரு இடத்துல குண்டு வச்சனா ஒரு ஏரியாவில் ஒரு ஐம்பது பேர் சாவான். ஆனா நாடு முழுக்க பல பேர் இன்னைக்கு இறந்துகிட்டு இருக்கான். பல குடும்பங்கள் நாசமாயிட்டு இருக்கு. பல குடும்பங்கள் நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, இந்த மதுக்கடையை மூடணும். மதுக்கடையை மூடுறதுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ணுது. அப்படி நீங்க யோசனை பண்ணிட்டு கூடாது. ஒவ்வொருத்தரும் இந்த போராட்டத்துல இறங்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த போராட்டத்துல ஒவ்வொரு தாய்மார்களும் இறங்கணும். ஏன்னா தாய்மார்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுல உள்ள மது குடிக்கிறனால அந்த தாய்மார்களுடைய அந்த குழந்தைகளுடைய நிலைமை என்னன்றதை பாருங்க.